Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு காட்ஸ் கிரேஸ், தேவ கிருபை. சங்கீதம் 90 வசனம் 14, Psalm chapter 90 verse 14. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவ கிருபை நம்மளோட இருக்கிறச்சு என்னவா, அதிகாலையில வாழ்நாளெல்லாம் களி கூறும்படி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவ கிருபை நம்மளை திருப்தியாக்குமா. எப்படி எல்லா விதத்தினாலும். அப்ப தேவ கிருபை வேணும்னா என்னவா, ஒவ்வொரு நாளும் காலையில அப்படின்னாக்கா early morning. So early morning நம்ம தேவனை தேடுறச்சே தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் புது கிருபையை கொடுக்கிறார். எதுக்கு? அவருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறும்படியாகவும், அந்த நாளை தேவனுக்குள்ளாக நடத்தும்படியாகவும், அந்த நாள் சந்திப்புகள் எல்லாம் தேவனுக்குள்ளாக நம்ம சந்திக்கும்படியாகவும், தேவன் தேவைகளை சந்திக்கும்படியாகவும், அந்த நாளை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய எல்லா வித பிரச்சனை போராட்டங்களை மேற்கொண்டு ஜெயிக்கவும் தேவ தம்முடைய கிருபையினால நம்மளை திருப்தி ஆக்குகிறார். அவர் கிருபையினாலதான் நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் அவரோட சுத கிருபையினாலதான். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவ கிருபையை நாடி அவர் சமூகத்துக்கு போய் அவரை தேடி அவரை புகழ்ந்து பாடி அவர் சமூகத்தில் அமர்ந்து வேதம் வாசித்து ஜபிக்கரிச்சே ஒவ்வொரு நாளும் நம்ம மகிழ்ந்து களி கூற முடியும். அந்த நாள் ஃபுல்லா உங்களுக்கு முன்பாக எவ்வளவு பெரிய பிரச்சனை போராட்டம் வந்தாலும் தேவ கிருபையினால் அதை மேற்கொண்டு ஜெயம் எடுத்து உங்களை மகிழ்விப்பார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் மகிழ்ந்து களிகூறும்படி ஆண்டவரே, ஆண்டவரே அதிகாலையில் உம்முடைய சமூகத்துக்கு வந்து உம்மை தேட எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து புது கிருபையினால இரக்கம் பாராட்டி திருப்தியாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ராஜா. உம்மை தேடுவதற்கு கிருபை வேண்டும் தகப்பனே. உமக்குள்ளாக மகிழ்ந்து களிகூறும்படியாக கிருபை வேண்டும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா வித போராட்டங்களையும் மேற்கொண்டு ஜெயிக்க உம கிருபை வேணும் தகப்பனே. உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள வேதம் வாசிக்க ஜெபிக்க உம கிருபை வேணும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் புது கிருபையினால் எல்லாவரையும் நிரப்பி ஆண்டவர் உம்முடைய மகிழ்ச்சியினால் திருப்தியாக்குவதற்காக நன்றி.